ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 4வது உன்னத அறிவு 11வது ஸ்லோகம். ये यथा मां प्रपद्यन्ते தாம்ஸ்ததைவ பஜாம்யகம் மம வர்த்மானுவர்த்தந்தே மனுஷ்யாக பார்த சர்வசக. ஒவ்வொருவரும் கிருஷ்ணரை அவரது பல்வேறு தோற்றங்களின் மூலமாக தேடிக்கொள்கிறாங்க. பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் அவரது உருவமற்ற பிரம்மஜோதியும் அணுத்துகள்கள் உட்பட எல்லாவற்றிலும் வீற்றிருக்கும் பரமாத்மா ஆகவும் ஓரளவிற்கு உணரப்படுறாங்க. ஆனால் தனது தூய பக்தரால் மட்டும்தான் கிருஷ்ணர் முழுமையாக உணரப்படுறாங்க. அதனால தான் ஒவ்வொருவரது உணர்விற்கும் அவரே லட்சியமானதால் தத்தம், அதாவது ஆவலுக்கேற்ற உறவாடுவதில் ஒவ்வொருவரும் திருப்தி அடைகிறாங்க. திவ்யமான உலகிலும் தனது தூய பக்தர்களிடம் அவர்களது விருப்பத்திற்கு ஏற்ப திவ்யமான மனப்பான்மையுடன் உறவாடுறாங்க. ஒரு பக்தர் கிருஷ்ணரை உன்னத எஜமானராகவும், மற்றவர் தனது நெருங்கிய தோழனாகவும், மற்றொருவர் தனது மகனாகவும், மேலும் ஒருவர் தனது காதலராகவும் விரும்பலாம். தன்னிடம் அவங்களுக்கு உள்ள ஆழ்ந்த அன்பிற்கேற்ப அவங்க எல்லா பக்தர்களுக்கும் பாகுபாடு இல்லாமல் பலனளிக்கிறாங்க. பௌதீக உலகத்திலும் இதே போல உணர்வு பரிமாற்றங்கள் இருக்குதுங்க. வழிபடுபவங்களுக்கு ஏற்ப பல்வேறு வழிகளில் பகவான் சரிசமமாக பரிமாற்றம் செய்கிறாங்க. தூய பக்தர்கள் ஆன்மீக உலகத்திலும் சரி, இந்த பௌதீக உலகத்திலும் சரி, பகவானுடன் நேரடியாக உறவு கொண்டு கைங்கரியம் செய்கிறதுனால அவரது அன்பு தொண்டுல திவ்யமான ஆனந்தத்தை அடைகிறாங்க. தங்களது தனி தத்துவத்தை இழந்து ஆன்மீக தற்கொலை செய்து கொள்ள விரும்பும் அருவவாதிகளுக்கும் தனது தேஜஸ்ல அவங்கள கிரகித்துக் கொள்வதன் மூலமா கிருஷ்ணர் உதவி செய்கிறாங்க. இதே போல அருவவாதிகளின் ஆனந்தமயமான முழுமுதற் கடவுளின் நித்திய உருவத்தை ஏற்க மறுக்கிறாங்க. அதனால தான் தங்களுடைய தனி தத்துவத்தை அழித்து கொண்ட இவங்களால இறைவனின் திவ்யமான கைங்கரியத்துல ஆனந்தத்தை அனுபவிக்க முடியலை. இவங்க சிலர் அருவ நிலையிலும் ஸ்திரமாக வசிக்க முடியாம செயல்களுக்கான தங்களது ஆழமான விருப்பங்களை வெளிக்காட்ட திரும்ப இந்த பௌதீக தளத்திற்கு திரும்ப விடுறாங்க. ஆன்மீக உலகங்கள்ல இவங்க அனுமதிக்கப்படுறதே இல்லை. அதற்கு பதிலாக இந்த பௌதீக உலகத்துல செயல்பட மீண்டும் வாய்ப்பளிக்கப்படுது. பலனை எதிர்பார்த்து விதிக்கப்பட்ட கடமைகளை செய்பவங்களுக்கு யாகங்களின் இறைவன் என்ற முறையில அதற்கு உண்டான பலனை அளிக்கிறாங்க பகவான். மேலும் சித்திகளை நாடும் யோகிகளுக்கு அதே போல சக்திகள் அளிக்கப்படுது.
வேறு விதமாக சொல்லணும்னா, வெற்றி பெற விரும்பும் அனைவருமே அவரது கருணையை நம்பி இருக்காங்க. பலவிதமான ஆன்மீக முறைகள் எல்லாமே ஒரே பாதையில் அடையப்படும் வெற்றியின் வெவ்வேறு நிலைகள் தாங்க. அதனால தான் கிருஷ்ண உணர்வு என்னும் உயர்ந்த பக்குவத்தை வந்தடையும் வர மற்ற எல்லா பயிற்சிகளும் பூர்ணமற்றதான். இது ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்படுது. அகாமகா சர்வ காமோ வா மோக்ஷ காமா உதாரதிஹி திவ்ரேன பக்தி யோகேன யஜதே புருஷம் வரம். ஒருவர் ஆசையற்றவங்களாக எல்லாவித பலன் தரும் விளைவுகளை ஆசை உடையவங்களாக இல்லைன்னா முக்தியை விரும்புபவங்களாக இருந்தாலும் பக்குவத்தின் உன்னத நிலையான கிருஷ்ண உணர்வை அடைவதற்காக எல்லா முயற்சிகளுடன் பரமபுருஷ பகவானை வழிபட முயற்சி செய்யணும். 12வது ஸ்லோகம். காங்ஷந்தாக கர்மாணாம் சித்திம் யஜந்தாயிக தேவதாக ஷிப்ரமாஹி மானுஷே லோகே சித்திர்பவதி கர்மஜா. இந்த பௌதிக உலகத்துல தேவர்களை பத்தி மாபெரும் தவறான எண்ணம் நிலவி கொண்டிருக்குதுங்க. அறிவில குன்றியவங்க மாபெரும் பண்டிதராக தெரியப்படும் போதிலும் தேவர்களை முழு முதற் கடவுளின் பல்வேறு ரூபங்களாக சொல்றாங்க. ஆனா உண்மையில தேவர்கள் பகவானின் பல்வேறு ரூபங்கள் இல்லை. அதற்கு பதிலா பகவானின் பல்வேறு அம்சங்கள் தான். கடவுள் ஒருவரே தான், ஆனால் அவரது அம்சங்கள் பல பல. வேதங்கள் நித்திய நிதாயானம் நித்யானம் கடவுள் ஒருவரே என்று சொல்றாங்க. ஈஸ்வரக பரமகிருஷ்ணக, கிருஷ்ணர் மட்டுமே பரமபுருஷ பகவான். தேவர்களோ இந்த பௌதீக உலகத்தை பராமரிப்பதற்காக சக்தி அளிக்கப்பட்டவங்க. பௌதீக சக்தியின் பல நிலைகளில் விளங்கும் இந்த தேவர்கள் எல்லாமே ஜீவாத்மாக்களே தான். இவங்க முழுமுதற் கடவுளான நாராயணர், விஷ்ணு அல்லது கிருஷ்ணருக்கு இணையாக முடியாது. முழுமுதற் கடவுள்களையும் தேவர்களையும் ஒரே தளத்துல எண்ணுபவங்க நாத்தியகர் என்று அழைக்கப்படுறாங்க. பிரம்மா, சிவன் போன்ற மாபெரும் தேவர்களை கூட ஒப்பிட முடியாது. உண்மையில பிரம்மா, சிவன் போன்ற தேவர்களும் பகவானை வழிபடுறாங்க. மேலும் மனிதனை கடவுளாக கருதும் கொள்கைகளாலும் மிருகங்களை வழிபடும் கொள்கைகளாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் மனித தலைவர்கள் பலர் வணங்குவது கவனிக்கத்தக்கதுதான். இக தேவதாக என்பது இந்த பௌதீக உலகத்துல சக்தி வாய்ந்த மனிதனையோ தேவரையோ குறிக்கும். ஆனால் பரமபுருஷ பகவானான நாராயணர், விஷ்ணு இல்லைனா கிருஷ்ணர் இந்த உலகத்தை சேர்ந்தவர் இல்லை. அவங்க பௌதீக படைப்பிற்கு அப்பாற்பட்டவங்க. அருபவாதிகளின் தலைவரான ஸ்ரீ பாத சங்கராச்சாரியாரும் நாராயணர் பௌதீக படைப்பிற்கு அப்பாற்பட்டவர் என்பதை சொல்றாங்க. இருந்தாலும் உடனடி பலன்களை விரும்பும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுறாங்க, அதனால பலன்களும் பெறுறாங்க. ஆனால் அடையப்பட்ட பலன்களை தற்காலிகமாக என்பதையும் மதி குன்றியவர்களுக்காக என்பதையும் அவங்களுக்கு தெரிகிறதில்லை. இந்த மனிதர்கள் கிருஷ்ண உணர்வுகளை இருக்காங்க. உடனடி தற்காலிக தேவைக்காக முக்கியத்துவமற்ற தேவர்களை அணுக வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. இந்த பௌதீக உலகத்தின் தேவர்களும் அவர்களை வழிபடுபவர்களும் உலகம் அழியும் போது அழிந்து விடுறாங்க. தேவர்களால் வழங்கப்படும் வரங்கள் பௌதீகமானதாகவும் தற்காலிகமானதாகும். பௌதீக உலகங்களும் அவற்றில் வசிப்போரும் பிரபஞ்ச கடலின் நீர்க்குமிழிகளை போன்றவங்க. இருந்தும் மனித சமுதாயம் நிலம், குடும்பம், மகிழ்ச்சி தரும் பொருட்கள் போன்ற தற்காலிகமான பௌதீக செல்வங்களை சேர்ப்பதற்கு பித்து பிடித்து அலைகிறாங்க. இதே போல நிலையற்ற செல்வங்களை பெற விரும்பும் மக்கள் தேவர்களையோ இந்த உலகத்தின் பலம் பெற்ற தலைவர்களையோ வழிபடுறாங்க. ஒரு அரசியல் தலைவரை வழிபட்டு அரசாங்கத்தில் மந்திரி பதவி கிடைச்சதோ அதே போல மாபெரும் வரப்பிரசாதமாக எண்ணுறாங்க. அதே போல மனிதர்கள் தற்காலிக வரங்களை பெறுவதற்காக தலைவர்களையும் பெரு புள்ளிகளையும் விழுந்து விழுந்து வணங்குறாங்க. அதன் மூலம் பலனும் அடைகிறாங்க. பௌதீக வாழ்வின் துன்பங்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய கிருஷ்ண உணர்வுல இதே போல மனிதர்கள் விருப்பம் காட்டுறதில்லை. இவங்க எல்லாமே இந்த புலனின்பத்தை விரும்புகிறாங்களே. புலனுணர்ச்சிக்கான சில சில வசதிகளை பெறும் ஆசையில சக்தி பெற்ற ஜீவாத்மாக்களான தேவர்களை வழிபடுறாங்க. கிருஷ்ண உணர்வுல ஆர்வம் காட்டும் மக்கள் அரிது என்பதை இந்த ஸ்லோகம் குறிப்பிடுது. பெரும்பாலான மக்கள் பௌதீக இன்பத்துல நாட்டமுடையவங்க. அதனாலதான் சக்தி வாய்ந்த மற்றொரு ஜீவாத்மாவை வழிபடுறாங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.